أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد أخذ الله ميثاق بني إسرائيل وبعثنا منهم اثني عشر نقيبا. وقال الله إني معكم لئن أقمتم الصلاة وآتيتم الزكاة وآمنتم برسلي وعزرتموهم وعزرتموهم وأقرضتم الله قرضا حسنا لأكفرن عنكم سيئاتكم لأكفرن عنكم سيئاتكم ولأدخلنكم جنات تجري من تحتها الأنهار. فمن كفر بعد ذلك منكم فقد ضل سواء السبيل. فبما نقضهم ميثاقهم لعناهم وجعلنا قلوبهم قاسية يحرفون الكلم عن مواضعه ونسوا حظا مما ذكروا به. ولا تزال تطلع على خائنة منهم إلا إلا قليلا منهم فاعف عنهم واصفح إن الله يحب المحسنين. விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன்.
நிச்சயமாக இஸ்ராயேலின் சந்ததிகளிடம் அல்லாஹ் உறுதிமொழி வாங்கியிருக்கின்றான். அன்றி அவர்களிலிருந்தே பனிரண்டு தலைவர்களை, அப்போஸ்தலர்களை நாம் அனுப்பியிருக்கின்றோம். அவ்வாறு உறுதிமொழி வாங்கிய சமயத்தில் அவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் உங்களுடனேயே இருக்கின்றேன், நீங்கள் தொழுகையை தவறாது கடைபிடித்து ஜக்காத்தும் கொடுத்து என் தூதர்களை நம்பிக்கை கொண்டு அவர்களுக்கு உதவியும் புரிந்து கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு அல்லாஹ்விற்காக அழகான முறையில் கடன் கொடுத்தால் நிச்சயமாக நான் இவற்றை உங்கள் பாவங்களுக்கு பரிகாரமாக்கி வைத்து நீங்கள் நீர் அருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்கங்களிலும் உங்களை நுழைய வைப்பேன் என்று அல்லாஹ் கூறினான். ஆகவே உங்களில் எவரேனும் இதற்கு பிறகும் நிராகரிப்பவராக ஆகிவிட்டால் நிச்சயமாக அவர் நேரான வழியிலிருந்து தவறிவிட்டார். அவர்கள் தங்கள் உறுதிமொழிக்கு மாறு செய்ததன் காரணமாக நாம் அவர்களை சபித்து அவர்களுடைய உள்ளங்களை இறுகச் செய்துவிட்டோம். அவர்கள் தங்கள் வேத வசனங்களை அவற்றின் உண்மை அர்த்தங்களிலிருந்து புரட்டுகின்றார்கள். அன்றி நம் இந்நபியை பற்றி அதில் அவர்களுக்கு கூறப்பட்டிருந்த பாகத்தையும் மறந்துவிட்டார்கள். ஆகவே நபியே, சிலரை தவிர அவர்களில் பெரும்பாலோரின் மோசடியை பற்றி செய்தியை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டு வருவீர்கள். ஆகவே இந்த அற்பர்களை நீங்கள் மன்னித்து புறக்கணித்து வாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அழகிய பண்புடையவர்களை நேசிக்கின்றான்.